கடவுள் இருக்கார், அப்போ அவர்களுக்கு தெரியும். அதை போல் வந்து எங்களை நேசித்து பார்க்கும் உள்ளங்கள் இருக்கீங்க, அப்போ அவங்களும் வந்து எங்களுக்கு போதும். அப்போ அதனால் வந்துட்டு நாங்கள் வந்து இப்படியான இப்போ நல்ல மாதிரி முதலாவது மெசேஜை வந்து நான் கிளிக் பண்ணி பார்க்க வந்து எனக்கு அப்படியே தலையெல்லாம் சுற்றுற போல் வந்துட்டு அப்படியுமே இல்லாத ஒன்றை கொண்டு வந்து இவ வந்து இப்படி எல்லாம் வச்சு எவ்வளோ எல்லாம் வந்து கதைச்சிருக்கான்னு சொல்லிக்குள்ள வந்துட்டு அப்போ
பணங்களுக்காக ஆசைப்பட்டு புலம்பெயர் ஃபாரினர்ஸ் மக்களுக்கு, அஹ், இலங்கையில வாழ்ற மக்களுக்கு வாழ தெரியும் தெரியும். நீங்க வந்து சொம்பு.
எங்களோட மனசை வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துகிற போல மெசேஜ்
கொடுத்தவனே விதி முடிச்சு வச்சதென்ன விழித்தான்.
வந்துட்டு. அப்போ ரெண்டாவது பார்த்து
கல்லாக நின்னாயோ காலோ.
அனைவருக்கும் வணக்கம், நான் ஜது. ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து எங்களுடைய பார்த்தாலே வந்து தெரிஞ்சிருக்கும் அந்த பின் பேக்ரவுண்டை பார்த்தா வந்து எங்களுடைய அனுசித்திர வீட்டை வந்துட்டு இன்றைய தினம் நாங்கள் நிற்கிறோம் வந்துட்டு. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களுடைய ஆசையானவங்களுடைய உறவுகளை வந்து சந்திக்கிறதுல வந்து உண்மையில வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குக்கிங் வீடியோ வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு வந்துட்டு நிப்பாட்டி இருக்குது. அதை வந்து எங்களுடைய உறவுகளுக்கு வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து சொல்லியிருப்போம் வந்துட்டு. இப்போ வந்து எங்களுடைய சேனலில் வந்துட்டு குக்கிங் வீடியோ வராது. அதாவது வந்துட்டு இப்போ நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இப்போ வீடியோ நாங்கள் போடுவோம்னு வந்து உங்களோட எங்களுடைய உறவுகளுக்கு வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம் வந்துட்டு. அப்போ அதே வேளையில் வந்துட்டு அப்போ இன்றைய தினம் வந்துட்டு எங்களுடைய அம்மா வந்துட்டு இல்லை. அதான் வந்து அம்மாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா வந்து இப்போ எங்களோட சித்தினை விட்டு, அதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்லாவி சித்திரை விட்டை வந்து சார்வா கடை விட்டை வந்து நிற்கிறா வந்துட்டு அம்மா வந்து. அப்போ அம்மா, சித்தி, அனுசித்தியாக்கள் எல்லாருமே வந்துட்டு அங்கே வந்து நிற்கிறாங்க வந்துட்டு. அப்போ நான் வந்து இன்றைய தினம் இப்போ அனுசித்திரை விட்ட வந்து ஏன் தனியாக வந்து நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதை வந்து தனியாக வந்து வீடியோ தொடங்கி கொண்டு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து ஒரு எப்படி சொல்கிறேன், நான் வந்து நடந்த வந்து எப்படி சொல்கிற மாதிரி ஏதாவது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நித்திரை கொண்டு ஒளிம்பியிருந்தேன் வந்துட்டு. அப்போ ஒளிம்பி இருக்கும்போது வந்துட்டு ஃபோனை சார்ஜில் கொள்ளிட்டு போட்டால் நான் வந்து நித்திரை கொண்டு நான் வந்து அப்போ ஒரு ஒலிம்பி போட்டு ஃபோனை வந்து லொக் எடுத்துகிட்டு பார்த்துட்டு டிக்டாக் கொஞ்சம் பார்த்து போட்டு வாட்ஸ்அப்புக்குள்ளே வந்துட்டு ஃபோனை பார்த்தா வந்துட்டு ஒரு புது நம்பர், அதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டில் இருக்கிற ஒரு நம்பரில் வந்துட்டு எனக்கு வந்து ஒரு இருபது வாய்ஸ் மெசேஜ் வந்து வந்திருக்குது வந்து. அப்போ அப்போ அந்த இருபது வாய்ஸ் மெசேஜுமே வந்து அப்போ எனக்கு வந்து அந்த மெசேஜ் வந்து பார்க்கக்குள்ள வந்துட்டு ஒரு சந்தேகமாக இருந்தது. அதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மெசேஜ் வந்து வரைக்குள்ள வந்துட்டு ஒரு நீல கலரில் வந்து வரும். இது வந்து ஒரு பச்சை கலரில் வந்து வந்திருக்கு. அப்போ எனக்கு வந்து விளங்கிட்டு இது ஏதோ ஒரு சம்பவமான ரெக்கார்டோ இல்லைன்னு சொன்னால் என்னென்னோ சொல்லி எனக்கு விளங்கிட்டு ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குன்னு சொல்லி சரி ஓகே அப்படி இருந்து அது என்ன மெசேஜ்னு சொல்லி போட்டு முதலாவது மெசேஜை வந்து நான் வந்து கிளிக் பண்ணி பார்த்தேன். முதலாவது மெசேஜை வந்து நான் கிளிக் பண்ணி பார்க்க வந்து எனக்கு அப்படியே தலையெல்லாம் சுற்றுற போல் வந்துட்டு அப்படி மெசேஜ் வந்து பண்ணியிருக்காங்க வந்துட்டு. அதான் வந்து வாய்ஸ் மெசேஜில் வந்தான். அதான் வந்து ஆறுண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மெசேஜ் வந்து பண்ணின வந்து ஒரு அக்கா ஒரு ஆள் தான் வந்து பண்ணியிருக்காங்க வந்துட்டு. அதாவது வந்து எப்படி சொல்கிறது வந்து இந்த காலம் வந்து எங்கள் கூட வந்து நல்ல நல்ல மாதிரி நல்ல எங்களை உங்களுடைய ஃபேமிலியை ஃபேமிலியில் ஒருத்தங்களை வந்துட்டு நல்ல க்ளோஸெல்லாம் வந்து பழகினவங்க வந்துட்டு இப்படியான ஒரு வேலை ஒன்று வந்து செஞ்சுருக்காங்க. அதான் வந்து அவங்க வந்து அவங்க வந்து நாங்கள் நேரில் இல்லாமல் சந்திச்சிருக்கோம். ஆனால் வந்து அந்த அக்கா வந்து அங்கே அந்த சந்தித்த அக்கா வந்துட்டு இப்படியான வேலை பண்ணலை. அந்த அந்த அக்காவோட சொந்தக்காரர் தான் வந்துட்டு இப்படியான வேலை வந்து பண்ணியிருக்காங்க வந்துட்டு. அதான் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை பற்றி வந்து தேவையில்லாத மெசேஜ், அதான் வந்து இல்லாதது பொல்லாதது எல்லாத்தையுமே கொண்டு வந்து அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது அந்த பெரிய ஒரு கதை மாதிரி சொல்லலாம். அந்த வாய்ஸ் மெசேஜ் நான் வந்து மூன்று இருபது கிட்ட பார்த்துருப்பேன். இப்போ மூணு முக்கால் தான் முடிஞ்சேன்னு சொன்னால் அவ்வளோ மெசேஜ் வந்துட்டு அப்படி அவாக்கு வந்து இதோடலாம் கதைக்கிறா என்ன சொல்கிறேன் நான் வந்து அவன் நிதானத்தில் கதைக்கிறாவோ இல்லைன்னு சொன்னால் என்ன இதில் வச்சு கதைக்கிறான்னு சொல்லி தெரியலை வந்துட்டு. அப்போ அந்த மெசேஜை பார்க்கக்குள்ளே வந்துட்டு எப்படி சொல்கிற இப்போ ஒரு மனுஷர் வந்து அது நடந்த சம்பவமோ நடக்காத சம்பவம்னு சொன்னால் அது எங்களுக்கு நடந்த சொன்னால் சந்த கோபம் வராது. இது வந்து எப்படி சொல்கிறது ஒன்றுமே இல்லாத ஒன்றை கொண்டு வந்து இவ வந்து எப்படி எல்லாம் வச்சு எவ்வளோ எல்லாம் வந்து கதைச்சிருக்கான்னு சொல்லிக்குள்ள வந்துட்டு அப்போ எனக்கு வந்து சரியாக வந்து இதாக போயிட்டு யாரால் இப்படி ஹோல்ட் பண்ணி பேசுவோம்னு சொல்லி அப்படி இருந்து வேணாம்ன்ற மாதிரி இருந்தது. இப்படி வந்து நிறைய மெசேஜ்கள் வந்து தேவையில்லாத ரோங் நம்பரில் இருந்துட்டு அப்படி இருந்து வாரது வந்துட்டு அப்போ அதில் வந்து நாங்கள் கவனி கண்டு எடுக்கிறதில்ல, அதை பார்த்துட்டு வந்து விட்டுருவோம், எங்கட பாட்டில் விட்டுருவோம். இப்படி என் ஃபோனுக்கு வந்துட்டு நிறைய வந்துருக்கு. அப்போ அந்த நிறைய மெசேஜ் வந்துட்டு இது கொஞ்சம் வந்துட்டு எப்படி சொல்கிறது எங்களோட மனசை வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துகிற போல மெசேஜ் வந்து வந்திருக்கு. அதான் வந்து எப்படி சொல்கிறது தேவையில்லாமல் எல்லாம் கதைச்சு அதை வந்து எப்படி சொல்கிறது இப்போ ஒரு வீடியோக்கே வராத ஒரு உற உறவை வந்து அவங்க வந்து தேவையில்லாமல் எல்லாம் வந்துட்டு கதைக்கிறாங்க வந்து சொல்லி கேட்கல வந்துட்டு அது வந்து யாருக்குனாலும் வந்து சரியான கஷ்டமாக போயிடும். அப்போ அப்படி கொத்த நிலைமையில வந்துட்டு அப்போ நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து சொல்லியிருந்தேன் வந்துட்டு அம்மா இங்கே பாருங்க அம்மா வந்துட்டு இப்படியான மெசேஜ் எல்லாம் வந்து வந்திருக்குன்னு சொல்லி. அப்போ அம்மாவுக்கு வந்து அவன் வந்து அவங்களோட பேர் ஊர் எந்த இடம்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து அந்த மெசேஜ் வந்து சொல்கிறா வந்துட்டு. அப்போ அம்மாவுக்கு வந்து தெரிஞ்சுச்சான் இவங்களான்னு சொல்லி. அப்போ அம்மா சொன்ன வந்துட்டு இது இந்த அக்கா வந்து நல்ல இந்த அக்கா இல்லை, இந்த மெசேஜ் போட்ட அக்கா இல்லை, அந்த மெசேஜ் போட்ட அக்காவோட அக்கா வந்துட்டு அவங்க வந்து நல்லா க்ளோஸாக இருந்தவங்க வந்துட்டு. அப்போ அவள் வந்து இப்படி செஞ்சிருக்க மாட்டாவே அதுன்னு சொல்லி அப்போ நான் சொன்னேன் மாமா அவள் வந்து செஞ்சிருக்க மாட்டா, ஆனால் இது அவங்களுடைய எப்படி சொல்கிறது வந்துட்டு ஒரு போட்டி பொறாமையில் வந்துட்டு அவங்க வந்து தேவையில்லாத கதையெல்லாம் வச்சு தேவையில்லாத மாதிரிக்கெல்லாம் கதைச்சு அந்த ரெக்கார்ட் அனுப்பிக்க. அப்போ அம்மா சொன்னாமா இப்போ இது வந்து அப்போ அம்மா சொன்னால் நான் இப்படி கால் பண்ணி கேட்க போகிறேன்னு இப்படி பேச போகிறேன்னு சொன்னால் அம்மா சொன்ன வந்துட்டு இல்லையம்மா வேண்டாம் இப்படியெல்லாம் இப்போ எப்படி சொல்கிறது வந்துட்டு இந்த காலம் வந்துட்டு ஒரு காலம் வந்து ஒருத்தர் வந்து எதிர்க்கக்கூடாது. அப்போ அது காலம் வந்துட்டு நாங்கள் எவ்வளோ பேர் என்ன கதைச்சாலும் வந்துட்டு நாங்கள் பேசாமல் தான் வந்து போகிறோம் நாங்கள். ஆனால் இன்றைய தினம் வந்துட்டு இந்த இப்படியான மெசேஜ்கள் இதுவெல்லாம் வந்து பார்த்து வந்துட்டு ஓரளவு எப்படி சொல்கிறது மன மனசை வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துகிற போலே வந்துட்டு கொஞ்சம் ஒரு பக்கத்தால் வந்து அந்த எப்படி சொல்கிறது அந்த கோபம் வர போலே வந்து இருந்துச்சு வந்து. அப்போ அந்த மெசேஜை வந்து இப்போ நாங்கள் எதுவாக இருந்தாலுமே வந்துட்டு எங்களை நேசித்து பார்க்கும் உள்ளவங்களுக்கு வந்துட்டு நாங்கள் வந்து அப்லோட் பண்ணுறாங்க. அப்போ அப்படியான வேலையில் வந்து நாங்கள் இப்போ எங்களுடைய உறவுகளுக்கு வந்து இந்த மெசேஜ் வந்து அந்த அக்கா அனுப்பின மெசேஜ்களை வந்துட்டு நான் உங்களுக்கு வந்து இந்த இந்த இடத்துல வந்து நான் காட்ட போகிறேன் வந்து. ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போயிட்டு வந்து அந்த வாய்ஸ் மெசேஜை வந்துட்டு நாங்கள் பார்க்கலாம் வந்துட்டு அந்த அக்கா வந்து என்ன மாதிரி கதைச்சிருக்கா எது கதைச்சிருக்கான்னு சொல்லி பார்க்கலாம் வந்துட்டு. ஓகே, இப்போ வாங்க நான் இந்த ஃபோனில் வந்து தான் இருக்குது வந்து அவ நான் அந்த மெசேஜ் எல்லாத்தையும் வந்து காட்டுறேன்னா அம்மாவோட நம்பருக்குள்ளே இருக்குது. எது சொன்னால் நான் வந்து அம்மாவோட ஃபோனுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து அனுப்பியிருந்தேன் நான் வந்துட்டு. அப்போ நான் நேற்று எத்தனை இருபத்தி அஞ்சு மெசேஜுக்கிட்ட இந்த இந்த ஃபோனில் வந்து வந்திருக்கு வந்து. அப்போ நான் அந்த எல்லாத்தையும் வந்து வெயிட் பண்ணுங்க காட்டுறேன் வந்துட்டு. சரி, இப்போ இந்த வந்து இப்போ நான் அம்மாட்ட மெசேஜ் வாட்ஸ்அப்பில் வந்துட்டு வந்து நான் இந்த மெசேஜை வந்து நான் அம்மாவுக்கு அனுப்பிக்க வந்துட்டு. ஓகே, அந்த அக்கா வந்து கேட்சை வந்து நான் ப்ளே பண்ணுறேன் வந்துட்டு. அப்போ நீங்களும் வந்து எங்களுடைய உறவுல வந்து இதை வந்து பாருங்க.
பணங்களுக்காக ஆசைப்பட்டு புலம்பெயர் பொறினஸ்ல இருந்து காசுகளை அபகரித்து
பாருங்கள் எவ்வளோ கதையை வந்து கதைக்கிறேன்னு சொல்லி பாருங்கள் வந்து நான் எல்லா மெசேஜையும் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். இந்த இடத்துல வந்து நீங்களே வந்து பாருங்கள் எப்படியெல்லாம் வந்து இந்த இவங்க வந்து கதைக்கிறாங்கன்னு சொல்லியா
நான் ரெண்டாவது சொல்லுவா. சரியோ, அந்த பொம்மை பொம்மையை நான் அடுத்து உனக்கு அனுப்புறேன் சீக்கிரம். அப்புறம்
பாருங்க. எப்படி சொல்கிறோம் வந்துட்டு அந்த அக்காவுக்கு வந்து சரியான வெயில் போல இருக்காங்க. அப்போ அந்த வெயிலை குறித்து இவ்வளோத்துக்கு வந்து பேசுகிறா வந்து நீங்களே வந்து பாருங்கள். எப்படி சொல்கிறேன், நாங்கள் அனுச்சுத்தியாக்கெல்லாம் வந்துட்டு ஒரே சண்டையாம் காசுக்காக என்று சொல்லி ஏதோ இல்லாமல் சொல்கிறாங்க வந்துட்டு. எனக்கு என்ன சொல்கிறேன் ஒன்றுமே வந்து புரியலை, என்ன எவ்வளோலாம் கதைக்கிறாங்க அப்பா இயலாது
நிலைக்கு இதுல போய் உழைச்சி சாப்பிடுங்கடா. ஐயோ நீங்க வந்து ஐயோ எங்க போறீங்களோ எனக்கு தெரியும். எங்கட அப்பாண்ட எங்க அப்பா
எவ்வளோ கதையை வந்து கதைக்கிறா பாருங்க வந்துட்டு. பொம்மை மாதிரி பிள்ளையில வந்து நாங்கள் தூக்கி இருந்தாங்களாம் வந்துட்டு. அடுத்த வந்து எனி டைம் வந்துட்டு நாங்கள் எங்களோட அனுச்சுத்தியாக்களோட வந்துட்டு ஒரே சண்டையாம், அதான் வந்து காசு பிரச்சனைன்னு சொல்லி சண்டையாம். அதுவும் வந்து தங்களுக்கு வந்து தெரியுமாம் வந்துட்டு. அப்போ பாருங்க வந்துட்டு அனுச்சுத்தி விட்ட சண்டைன்னு சொன்னால் நாங்கள் நிற்கிறதே வந்து அனுச்சுத்தி வந்து எங்களை விட்ட வருவா, நானும் வந்து அனுச்சுத்தி விட்ட வரைக்கும். ஏன் இப்போ கூட வந்து பாருங்க நான் ஆட்டோ விட்ட இந்த வீடியோ தானே கொண்டு கண்டு சொல்லி. அப்போ பாருங்க இல்லாத பொல்லாத எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டு எவ்வளோ கதை கதைக்கிறாங்க. அது அப்போ அதை விட வந்துட்டு எவ்வளோ மண்டை ப்ரெஷர் ஆகும். இப்போ இது இல்லை மெசேஜ், இதை விட இன்னும் மெசேஜ் இருக்குது. எப்படி சொல்கிற வந்துட்டு நான் வந்து அவங்கள வந்து எங்களுக்கு யாருன்னு சொல்லி தெரியும். அப்போ அவங்கள வந்து நான் இந்த இடத்துல வந்து சொல்ல விரும்பலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல மாதிரி பழையனவங்க வந்துட்டு அப்போ ஆனால் இப்படி என்னன்னு சொல்கிறோம் இந்த அறியாமல் கொள்ளாமல் வந்துட்டு அவங்கள வந்துட்டு தேவையில்லாமல் வந்து தேவையில்லாத கதைகள் கதைக்கிறனால வந்துட்டு இப்போ நான் வந்து அவங்க எந்த இடம், அவங்களுடைய பேர், ஊர் வந்து ஒன்றுமே வந்து நான் இந்த இடத்துல வந்து நான் சொல்கிற வந்து நான் தவிர்த்து கொள்கிறேன்னு சொன்னால் வேணாம்ன்றதுனால வந்துட்டு அப்போ இந்த மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதான் வந்து இந்த மெசேஜ் வந்து இப்போ நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன் வந்து இந்த மெசேஜ் வந்து ஒரு ஓவரான மெசேஜ் வந்து அப்பா கேட்க வேலாதுன்னு சொன்னால் அதான் வந்து எங்களை பற்றி கூட இல்லை வந்துட்டு ஒரு தாயின்னு சொன்னால் அவங்க வந்துட்டு ஒரு கடவுளுக்கு சமம்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படியான நேரங்களில் வந்துட்டு அவங்க எப்படி சொல்கிறாங்க, அவங்களோட அம்மா அவங்களோட அம்மாவை எப்படி நினைக்கிறாங்களோ வந்துட்டு அதே போல் தான் வந்து நாங்கள் எந்த வயசு போன அம்மாவை பார்த்தா வந்து நாங்கள் ஒரு தனி மரியாதை வந்து கொடுப்போம். ஆனால் அப்படி கொத்த நேரங்களில் வந்துட்டு இவ வந்து எப்படி சொல்கிறோம் வந்துட்டு எப்படி இல்லாமல் வந்து பேசி கண்ட வாட்டுக்கெல்லாம் கதைச்சிருக்காங்க வந்துட்டு. அப்போ இவ்வளோ கேட்டுட்டு பொறுமையாக இருக்கலான்னா சொல்லலை சொன்னால் வந்துட்டு அப்படியான கோவங்கள்லாம் வந்து வந்து கொண்டிருக்க நிலைமையில் வந்துட்டு நான் அதனால் வந்து அப்படி இருந்து கூட வந்துட்டு எங்களுடைய மனசு வந்து நாங்கள் நல்லவர்களுக்கு நல்லது மட்டுமே செய்வோம். அதை விட வந்துட்டு ஒருத்தரையும் வந்து நாங்கள் எதிர்க்கிறோம் இல்லை, தாட்டு போடுறோம் இல்லை, யார் நல்லா இருந்தாலுமே வந்து எங்களுக்கும் சந்தோஷம்தான். அப்போ அப்படி கொத்த வேலையில் வந்துட்டு நான் வந்து அவங்கள வந்து எந்த ஊர் எந்த இடங்கள்னு வந்து நான் சொல்ல மாட்டேன், உண்மையில நான் சொல்ல மாட்டேன். அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து எல்லாமே வந்து இருக்குது வந்து. அப்போ நான் அதெல்லாத்தையும் வந்து நான் தவிர்த்து கொள்கிறேன் இந்த இட நிமிஷத்தில் வந்து.
தனுஷியா கூட முந்தி வந்து சொன்னா அந்த கழுகு வந்து கூடி இரு மக்களுக்கு, அஹ், இலங்கையில வாழ்ற மக்களுக்கு வாழ தெரியும் தெரியும். நீங்க வந்து சொம்பு தூக்கி கொண்டு போய் நாலு வருஷம் மூணு வருஷம் தெரிய தேவையில்லை.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து பார்த்துட்டு வந்துட்டு ஒரு நாளைக்கு வந்து இப்படி தான் வந்துட்டு தேவையில்லாத தேவையில்லாத கதை கேட்பாங்க. இந்த அக்கா வந்துட்டு என்ன ஒரு நிதானத்தில் இருந்து கதைக்கிறாவோ இல்லைன்னு சொன்னால் எப்படி இருக்கா அந்த எப்படி இருந்து என்ன முறையில் கதைக்கிறாங்கன்னு சொல்லி எங்களுக்கு வந்து தெரியலை வந்துட்டு. ஆனால் இவன் வந்து எப்படி சொல்கிற வந்துட்டு தண்டை வாயால் வந்து அப்படி எப்படி சொல்கிற ஒரு ஆள் வந்து பக்கத்தில் இருந்து இப்படி தம்பி ஐயா இப்படி உங்களை பற்றின்னு சொல்லி இப்படி மெதுவாக தொட்டு இப்படி ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டால் காணும். இது அப்படி இல்லை, இந்த பாரு இப்போ உங்களை அடிச்சு சாகல அப்படி கத்துறா வந்து ஃபோனில் வந்து கேட்கல, அவங்களுக்கு அவ்வளோ சவுண்டாக இருக்குது வந்து அப்படி கத்துறா வந்துட்டு. அப்போ இப்படி வந்துட்டு நிறைய மெசேஜ் வந்து அப்போ நான் வந்து கால் பண்ணி கேட்கக்கூட வந்துட்டு அவன் வந்து தேவையில்லாத கதை வந்து அந்த அக்கா வந்து கதைச்சிருந்தா வந்துட்டு. அப்போ சரி ஓகே அப்போ பிரச்சனை இல்லைன்னு போட்டு நாங்களும் வந்து இந்த இதை வந்து நாங்கள் விட்டுட்டோம். இதோட வந்துட்டு எதுவாக இருந்தாலும் வந்துட்டு கேட்சிக்கொள்ள கூட ஏதோ கடவுள் இருக்கார், அப்போ அவர்களுக்கு தெரியும். அதை போல் வந்து எங்களை நேசித்து பார்க்கும் உள்ளங்கள் இருக்கீங்க, அப்போ அவங்களும் வந்து எங்களுக்கு போதும். அப்போ அதனால் வந்துட்டு நாங்கள் வந்து இப்படியான இப்போ நல்ல மாதிரி பழகினவங்க கூட வந்துட்டு ஒன்று ரெண்டு பேர் வந்துட்டு சடார் சடான்னு வந்து இப்போ தேவையில்லாமல் இல்லாமல் வந்துட்டு தேவையில்லாத கதையிலெல்லாம் கதைச்சு வந்து இப்படியான பிரச்சனை வந்து கொண்டாடணும். அப்போ அப்படி கொத்த வேலையில் வந்து கூட வந்துட்டு எனக்கு நேற்று இரவு வந்துட்டு எப்படி சொல்கிறேன், ஆ நேற்று இரவு வந்து என் டிக்டாக்கில் வந்துட்டு ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருந்தது காயின்னு சொல்லி. அப்போ அது வந்துட்டு Jaffna Village Cooking சொல்லி தான் வந்து அந்த ஐடி வந்து திறந்துருந்தது வந்துட்டு. அப்போ நான் யாரான்னு சொல்லி போய் அந்த ஐடிக்குள்ளே வந்து பார்த்தா வந்துட்டு அந்த Jaffna Village Cooking இருக்கிற ஐடியிலே வந்துட்டு டிக்டாக் ஐடி வந்து அதில் வந்துட்டு ரெண்டு வீடியோ வந்து போட்டிருக்காங்க வந்துட்டு. அப்போ நான் வந்து அந்த ரெண்டு வீடியோ வந்து அது என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி இருங்க நான் வந்து காட்டுறேன்னா இப்படி தான் வந்து இப்போ நடக்கிற சூழ்நிலையில் வந்துட்டு Jaffna Village Cooking Jaffna Village Cooking திறந்துட்டு ஜதுன்னு சொல்லி எல்லாம் வந்துருக்கு. இந்த உங்களுக்கு தெரியுதோ வந்து தெரியல வந்து இங்கே பாருங்க, இந்த இதில் வந்து அனுப்பியிருக்காங்க வந்து வீடியோ வந்துட்டு. இந்த நான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் ப்ளே பண்ணி காட்டுறேன்னா, இந்த Jaffna Village Cooking திறந்துட்டு மேலே வந்து ஜதுன்னு திறந்துருக்கு. அதில் வந்து டிபிஎம் இல்லை ஃப்ரெண்டுக்கு அந்த ஒருத்தரையும் கொடுக்கல வந்துட்டு. அப்போ ஃபஸ்ட்டுக்கு வந்து வீடியோ என்ன போடுறோங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை வந்து எந்த ஃபோட்டோ வந்துட்டு டிக்டாக்லேருந்து எடுத்துகிட்டு வந்து செய்திருக்காங்க வந்துட்டு.
கொடுத்தவனே விதி முடிச்சு வந்ததென்ன? கூடிருப்ப.
பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை வந்து மிஸ் யூண்டு அடித்து நான் செத்துட்டேன்னு சொல்லி சாங் போட்டு செஞ்சுருக்காங்க வந்துட்டு. அப்போ ரெண்டாவது பார்த்து
கல்லாக நின்னாயோ காலோ நீ திரும்பி வரணும்.
என்ன ஜது மிஸ் யூண்டு அடிச்சிருக்கு, இந்த நான் செத்து போயிட்டேன்னு கூட வந்துட்டு போட்டிருக்காங்க. அப்போ இந்த ஐடி கூட வந்து இப்போ புதுசாக வந்திருக்காங்க வந்துட்டு. அதில் வந்து நாற்பத்தி ஏழு ஃப்ரெண்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, கே கேட்டிருக்காங்க வந்து முப்பத்தி ஒரு லைக் வந்து வந்திருக்கு. இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கூட வந்துட்டு என்ன கூட வந்து நான் இந்த இப்போ கூட உசுரோட வந்து இருக்கிறேன். ஆனால் அப்படி இருந்து கூட வந்துட்டு நான் வந்து செத்து போயிட்டேன்னு சொல்லிட்டு வந்து போட்டிருக்காங்க வந்துட்டு. அப்போ இப்படி தான் வந்து நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் அப்படி கொத்த வேலையில் வந்து இதை கூட வந்து நாங்கள் ஒன்றுமே கதைக்கிறதில்ல, பேசாத வந்து சரி பார்த்துட்டு வந்து நான் கூட அவங்கள வந்து இந்த மெசேஜில் வந்து அனுப்பியிருந்தவங்க சரி ஓகே பார்த்துட்டு அவங்களுக்கு ஏதோ லைக் வேணும் போல இருக்கு. நானும் வந்து எந்த டிக்டாக்கிலேருந்து வந்துட்டு ஒரு லைக் ஒன்று அவங்களுக்கு வந்து போட்டு விடணும். ஓகே அவங்களுக்கு வந்து அது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன் வந்துட்டு. சரி ஓகே அப்போ அப்படி கேட்கல வந்துட்டு உண்மையில வந்துட்டு இன்றைய தினம் வந்து நான் இந்த இடத்துல வந்து ஏன் கதைக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்துட்டு இப்படி அந்த அக்காட மெசேஜ் வந்துட்டு இருபது மெசேஜ் கிட்ட வந்து இருந்தது. ஆனால் நான் வந்து இருபது மெசேஜை வந்து நான் காட்ட விரும்பலை வந்துட்டேன்னு சொன்னால் அது வந்து வேணாம் முன்னாடியாக காட்ட விரும்பலை. அப்போ அதனால் வந்துட்டு இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த நாலு மெசேஜில் வந்துட்டு அதை வந்து நான் உங்களுக்கு எங்களுடைய நேசித்து பார்க்கும் உறவுகளுக்கு வந்துட்டு நான் வந்து இந்த இடத்துல வந்து நான் காட்டியிருக்கேன் வந்து. ஏன்னு சொன்னால் இப்படி வந்து நல்ல மாதிரி பழகினவங்க கூட வந்துட்டு இப்படியெல்லாம் கதைக்கிறாங்க இப்படியெல்லாம் செய்கிறாங்கன்னு சொல்லிக்குள்ள வந்துட்டு ஓரளவு மனக்கவலையாக இருக்கும். அதனால் வந்துட்டு தான் வந்து இந்த இடத்துல வந்து நான் இப்போ கதைச்சு கொள்கிறேன் வந்துட்டு. அப்போ இதை கூட வந்துட்டு இப்போ இன்றைய தினம் வீடியோ பார்த்துட்டு எப்படி சொல்கிறது எங்களோட நல்ல மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்க கூட வந்துட்டு நல்ல மாதிரி பண்ணுவாங்க வந்துட்டு. அப்போ சில பேர் கூட வந்துட்டு எனக்கு வந்து பேசலாமே, இந்த தம்பி உனக்கு வேலை இல்லையா, அதை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு இந்த வேலையை பார்த்து கொண்டு போகணும் கூட சில பேர் வந்து சொல்லலாம், பிரச்சனை இல்லை. அதான் வந்து எங்களுடைய மனசுக்கு வந்து தோணுச்சு வந்துட்டு எங்களை நேசித்து பார்க்கும் உறவுகளுக்கு வந்துட்டு இதை வந்து நான் சொல்லணும்னு தோணுச்சு. அப்போ அதனால் வந்துட்டு நான் இன்றைய தினம் வந்துட்டு எங்களுடைய உறவுகளுக்கு வந்து நான் எங்களுடைய உறவுகளிடம் வந்துட்டு இதை நான் வந்து பகிர்ந்து கொண்டிருக்கேன். அப்போ இது வந்து யாராருக்கு அது பிடிக்கல, ஏதாச்சும் யார்ட்டையும் மனசை வந்து கஷ்டப்படுத்து சொன்னால் வந்துட்டு என்னையும் வந்து மன்னிச்சிருங்கன்னு சொல்லிக்கொண்டு, அப்போ உண்மையிலே வந்துட்டு இப்படி நடந்த வந்து நாங்களுடைய உறவுகளுக்கு வந்து காட்டியிருக்கேன். சரி, ஓகே, அப்போ இதோட வந்து எங்களுடைய வீடியோ வந்து நாங்கள் இதோட நிறைவு செய்ய போகிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை ஒன்றும் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாராச்சும் எங்கள் சேனலை புதுசாக பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லி இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.